வணக்கம். இந்த உரையாடலை முடிந்தால் ஒரு அமைதியான இடத்தில் கண்களை மூடி கவனியுங்கள். இது உள்ளே இருக்கும் அமைதியை உணர்வதற்காக.
வணக்கம், இது உங்கள் ஆன்மீக ஹிருதயம். இப்போது நாம் இப்போதைய தருணத்தின் சக்தி எனும் ஆழமான ஆன்மீக சத்சங்கத்திற்குள் அமைதியாக நுழையலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நம்மளோட பெரும்பாலான கவலைகளுக்கும் மன அழுத்தத்துக்கும் நாமளே தான் காரணம்னு சொல்ற ஒரு ஆழமான பார்வை. அதுவும் Eckhart Tolle எழுதின The Power of Now புத்தகத்தை அடிப்படையா வச்சு.
ஆமா, இது ஒரு சாதாரண செல்ஃப் ஹெல்ப் புக் மாதிரி கிடையாது. இது நம்ம சிந்திக்கிற விதத்தையே நம்மளையே கேள்வி கேட்க வைக்குது.
கரெக்ட். அப்போ இந்த உரையாடல்ல நம்ம இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். நம்ம மனசோட இருக்கிற இந்த உறவை மாத்திக்கிறது மூலமா உண்மையிலே நிம்மதியா இருக்க முடியுமா, இல்ல இது கேட்க நல்லா இருக்கிற ஒரு தத்துவம் தானா? வாங்க, இத கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, முதல்ல இந்த புத்தகத்தை எழுதின Eckhart Tolle பத்தியே பேசலாமே. அவர் ஆரம்பத்துல இருந்து இப்படி அமைதியா இருந்தவர் இல்ல போல. இல்லவே இல்ல. அவருடைய 29 வயசு வரைக்கும் ரொம்ப ஆழமான மன அழுத்தத்துல, சொல்லப்போனா தற்கொலை எண்ணங்கள்ல கூட இருந்ததா சொல்றாரு.
ஆமா, அந்த புத்தகத்துல படிக்கும்போது அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு நாள் ராத்திரி அவரோட அந்த மனவலி உச்சத்துக்கு போயிருக்கு. அப்போ அவர் மனசுல என்னால இனிமே என் கூடவே வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் திரும்ப திரும்ப வந்திருக்கு. அந்த ஒரு நொடியில தான் எல்லாம் மாறுச்சு இல்லையா?
ஆமா, அந்த நொடியில தான் ஒரு பொறி தட்டின மாதிரி இருந்திருக்கு. ஒரு நிமிஷம், நான் என் கூடவே வாழ முடியாதுன்னா அப்போ இங்க ரெண்டு பேர் இருக்காங்களா? ஒன்னு நான், இன்னொன்னு என்னால சகிக்க முடியாத அந்த சுயம் அப்படின்னு ஒரு கேள்வி அவருக்குள்ள எழுந்திருக்கு.
இதுதான் அந்த முக்கியமான தருணம். இந்த கேள்வி கேட்டோடனேயே அவர் மனசுல ஓடிட்டு இருந்த அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாம் அப்படியே நின்னு போச்சு.
ஆமா, முதல் முறையா அவர் வெறும் சிந்தனையா இல்லாம ஒரு முழுமையான விழிப்புணர்வா மட்டும் இருந்திருக்காரு. இதுதான் இந்த புத்தகத்தோட மெய்க்கருத்தே.
அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்ட விஷயம், நம்மளோட எல்லா பிரச்சனைக்கும் வில்லன் நம்ம மனசுதான்னு சொல்லலாமா?
இன்னும் சரியா சொல்லணும்னா, நம்ம மனசுதான் நான்னு நாம முழுசா நம்புறது தான் பிரச்சனை. நாம மனச ஒரு கருவியா பயன்படுத்துறதுக்கு பதிலா அது நம்மள பயன்படுத்திட்டு இருக்கு.
இத டெஸ்ட் பண்றது சுலபம் நினைக்கிறேன். இப்போ நீங்க உங்க மனசுல ஓடுற எண்ணங்களை ஒரு நிமிஷம் நிறுத்த முயற்சி பண்ணி பாருங்களேன்.
முடியவே முடியாது.
கிட்டத்தட்ட முடியாது. உள்ளுக்குள்ள ஒருத்தர் நான் ஸ்டாப்பா பேசிட்டே இருப்பாரு, ஒரு கமெண்ட்ரி கொடுத்துட்டே இருப்பாரு. இதத்தான் டோலே கட்டாய மனம், அதாவது கம்பல்சிவ் மைண்ட்னு சொல்றாரு.
சரி, இந்த நான் ஸ்டாப் கமெண்ட்ரியிலிருந்து தப்பிக்கிறது எப்படி? அதுக்கு அவர் சொல்ற வழிதான் சிந்தனையாளரை கவனிப்பது, வாட்சிங் த திங்கர்.
இது கேட்க கொஞ்சம் தத்துவார்த்தமா இருக்கே, நடைமுறையில இதை எப்படி பண்றது?
இது பார்க்கறதுக்கு கடினமா இருந்தாலும் ரொம்ப எளிமையான ஒரு பயிற்சி தான். உங்க தலைக்குள்ள ஓடுற எண்ணங்களை எந்தவித விமர்சனமும் பண்ணாம வானத்துல போற மேகங்களை பார்க்கற மாதிரி கவனிக்கணும்.
ஓ, இப்போ ஒரு கவலையான எண்ணம் வருது, சரி, இது அடுத்த வேலையை பத்தி திட்டம் போடுற எண்ணம் அப்படின்னு விலகி நின்னு கவனிக்கணும்.
நான் இத முயற்சி பண்ணிருக்கேன். அது ரொம்ப கஷ்டம். நான் என் எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிச்ச ரெண்டாவது நிமிஷமே என் மனசு சூப்பர், நீ நல்லா எண்ணங்களை கவனிக்கிறேன்னு சொல்லும்.
ஆமா.
அதுவும் இன்னொரு எண்ணம் தானே?
அதுவும் இன்னொரு எண்ணம் தான். ஆனா அந்த எண்ணத்தையும் நீங்க கவனிக்கிறது தான் பயிற்சியே. நீங்க எப்போ உங்க எண்ணங்களை கவனிக்கிற ஒரு சாட்சியா மாறுறீங்களோ அப்பவே நீங்க அந்த எண்ணத்துல இருந்து பிரிஞ்சிட்டீங்க. நீங்க உங்க எண்ணம் இல்ல, அந்த எண்ணத்துக்கு பின்னால் இருக்கிற விழிப்புணர்வுங்கிறத உணர்வீங்க. அந்த எண்ணங்களுக்கு நடுவுல வர்ற சின்ன இடைவெளியில தான் அமைதி இருக்குன்னு அவர் சொல்றாரு.
சரி, எண்ணங்கள் மாதிரியே உணர்ச்சிகளும் நம்மள ரொம்ப ஆட்டி படைக்குது. கோவம், பயம், சோகம். இதுக்கு டோலே ஒரு சுவாரஸ்யமான விளக்கத்தை கொடுக்கறாரு. அதுதான் வலி உடல், பெயின் பாடி.
ஆமா, இது ரொம்ப ஆழமான ஒரு கருத்து. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கடந்த காலத்துல அனுபவிச்ச வலிகள், ஏமாற்றங்கள், கோபங்கள் இதெல்லாம் முழுசா கரையாம ஒரு விதமான நெகட்டிவ் எனர்ஜியா நம்ம உடம்புலயும் மனசுலயும் தங்கிடுது. இதுதான் வலி உடல். அது நமக்குள்ள இருக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத சத்தம் மாதிரி.
அப்ப அது எப்படி உயிர் வாழுது?
இன்னும் அதிக வலியை சாப்பிடுறது மூலமா. அது தூங்கிட்டு இருக்கும்போது நாம அமைதியா இருப்போம். ஆனா அதுக்கு பசி எடுக்கும்போது அது விழிச்சுக்கும்.
சரி.
அப்போ அது நம்மள அறியாமையே வலியை உண்டாக்குற சூழ்நிலைகளை உருவாக்கும். தேவையில்லாம சண்டை போடுறது, சின்ன விஷயத்துக்கு பெருசா கவலைப்படுறது, இதெல்லாம் வலி உடல் தனக்கு தானே தீனி போட்டுக்கிற வழிகள்.
அப்போ நாம சில சமயம் காரணமே இல்லாம சண்டை இழுக்கிறதுக்கோ இல்ல சின்ன விஷயத்துக்கு ரொம்ப உடைஞ்சு போறதுக்கோ காரணம் நம்மளோட வலி உடல் பசியோட இருக்கிறது தான் சொல்றீங்களா?
டோலேயோட கருத்து அதுதான். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த வலி உடலுங்கிற ஆன்மீக கருத்து இப்போதைய நவீன உளவியல்ல இருக்கிற சில ஐடியாக்களோட ஒத்துப்போகுது.
அப்படியா? எப்படி?
மன அதிர்ச்சி, அதாவது ட்ராமா, உடல்ல சேமிக்கப்படுது, அது சில சமயங்களை தூண்டப்படுங்கிற கருத்து சொமாட்டிக் சைக்காலஜில ஒரு முக்கியமான அங்கம். டோலே இதை பத்தி பல வருஷங்களுக்கு முன்னாடியே பேசியிருக்கார்.
அப்போ இந்த வலி உடல் கிட்ட இருந்து தப்பிக்கிறது எப்படி? அதையும் கவனிக்கணுமா?
அதேதான், எண்ணங்களை கவனிச்ச மாதிரியே வலி உடல் எழும்போது அதையும் கவனிக்கணும். கோபம் வரும்போது அதை எதிர்க்காம, ஓகே, எனக்குள்ள இப்போ கோபம்ங்கிற உணர்ச்சி எழுந்திருக்குன்னு ஒரு சாட்சியா கவனிக்கணும்.
அது சரி தப்புன்னு தீர்ப்பு சொல்லாம பார்க்கணுமா?
ஆமா, தீர்ப்பு சொல்லாம அந்த உணர்ச்சி முழுசா இருக்க அனுமதிக்கணும். உங்க விழிப்புணர்வுங்கிற வெளிச்சம் பட்டாலே அந்த வலி உடல் மெல்ல மெல்ல சக்தியை இழந்துடும்.
சரி, மனசோட பிடியில இருந்தும் வலி உடலோட ஆட்டத்துல இருந்தும் தப்பிக்க டோலே சொல்ற முக்கியமான வழி நிகழ்காலத்துல வாழ்வது. ஆனா அதுக்கு காலம்ங்கிறதே ஒரு மாயைன்னு அவர் சொல்றத முதல்ல புரிஞ்சுக்கணுமாமே. இதுதான் பலரையும் குழப்புற இடம்.
ஆமா, இது ஒரு பெரிய பாய்ச்சல். அவர் ரெண்டு விதமான காலத்தை பத்தி பேசுறாரு. ஒன்னு கடிகார நேரம், கிளாக் டைம்.
இன்னொன்னு உளவியல் நேரம், சைக்கலாஜிக்கல் டைம். கடிகார நேரங்கிறது நடைமுறைக்கு தேவை. ஒரு மீட்டிங்க்கு டைமுக்கு போறது, ஒரு ப்ராஜெக்டை திட்டமிடுறது, இதுக்கெல்லாம் அது அவசியம்.
பிரச்சனை அந்த உளவியல் நேரம் தான் இல்லையா?
கரெக்ட். உளவியல் நேரங்கிறது கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படுறதும் எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்படுறதும் தான். நம்ம மனசு நிகழ்காலத்துல இருக்கவே விரும்பாது.
ஏன் அப்படி?
ஏன்னா அதுக்கு அடையாளம் கிடைக்கிறது கடந்த காலத்துல இருந்து தான். நான் யாருன்னா எனக்கு இதெல்லாம் நடந்துச்சு. அதுக்கு ரட்சிப்பு கிடைக்குங்கிற நம்பிக்கை வர்றது எதிர்காலத்துல இருந்து தான். நான் எப்ப சந்தோஷமா இருப்பேன்னா எனக்கு அது கிடைச்ச பிறகு. இந்த ரெண்டுமே ஒரு விதமான கற்பனைன்னு டோலே சொல்றாரு.
அப்போ நான் என் குழந்தைங்களோட விளையாடிட்டு இருக்கும்போது அடுத்த வாரம் ஆபீஸ்ல நடக்க போற ஒரு பிரசன்டேஷனை பத்தி கவலைப்பட்டா அதுதான் உளவியல் நேரம். அது என்னோட நிகழ்காலத்தை திருடுது.
மிகச்சரியான உதாரணம். புத்தகம் முழுக்க அவர் கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். உங்களுக்கு இப்போ இந்த நொடியில என்ன பிரச்சனை இருக்கு?
இந்த நொடியிலையா?
ஆமா, அடுத்த நிமிஷம் இல்ல, நேத்து இல்ல, சரியா இந்த நொடியில நீங்க இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு இருக்கும்போது என்ன பிரச்சனை?
யோசிச்சா இந்த நொடியில எந்த பிரச்சனையும் இல்ல, சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஆனா மனசு அத பிரச்சனைன்னு ஒரு கதை கட்டிடுது.
இதை தான் அவர் சொல்றாரு. உங்க வாழ்க்கை சூழலை விட்டுட்டு உங்க வாழ்க்கையில கவனம் வைங்கன்னு சொல்றாரு. வாழ்க்கை சூழலுங்கிறது உங்க மனசுல ஓடுற கதை. ஆனா வாழ்க்கைங்கிறது இப்போ இந்த நொடியில மட்டும்தான் இருக்கு.
ஓகே, இதெல்லாம் தியரியா கேட்க நல்லா இருக்கு. ஆனா தனியா உட்கார்ந்து தியானம் பண்ணும்போது வேணா இது சாத்தியமா இருக்கலாம். ஆனா மத்தவங்களோட பழகும்போது உறவுகளுக்குள்ள இதெல்லாம் எப்படி செயல்படுத்துறது? அங்கதான வலி உடல் அதிகமா ஆட்டம் போடும்.
அதனாலதான் டோலே உறவுகளை ஒரு ஆன்மீக பயிற்சின்னு சொல்றாரு. பெரும்பாலான காதல் உறவுகள் ஏன் அன்பு வெறுப்பு சுழற்சியில சிக்குதுன்னா அது உண்மையான அன்பு இல்ல, அகங்காரத்தோட தேவைன்னு சொல்றாரு.
அகங்காரத்தோட தேவையா?
ஆமா, அகங்காரம் தனக்கு இல்லாத ஒன்ன இன்னொருத்தர்கிட்ட இருந்து எடுத்து தன்னை முழுமைப்படுத்திக்க பார்க்கும். அந்த தேடல் ஒருபோதும் நிறைவேறாது. அதனால ஆரம்பத்துல அந்த ஈர்ப்பு போனதும் தேவைகள் பூர்த்தியாகாத போது அன்பு வெறுப்பா மாறிடுது.
அப்போ நம்ம பார்ட்னர் நம்மள கடுப்பேத்துற மாதிரி ஏதாவது செஞ்சா உடனே கோவப்படுறதுக்கு பதிலா என்ன பண்ணணும்? நமக்குள்ள வர்ற கோபத்தை வேடிக்கை பார்க்கணுமா?
ஆமா, உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனிக்கணும். உங்க வலி உடல் எப்படி தூண்டப்படுதுன்னு பார்க்கணும். அந்த கோபந்தான் நீங்கன்னு நினைக்காம அது உங்களுக்குள்ள எழுந்திருக்கிற ஒரு உணர்ச்சின்னு கவனிச்சீங்கன்னா
நாம அதுக்கு அடிமையாக மாட்டோம்.
ஆமா, நீங்க அதுக்கு அடிமையாக மாட்டீங்க. அந்த கவனித்தல் ஒரு சின்ன இடைவெளியை உருவாக்கும். அந்த இடைவெளியில நீங்க உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினையாற்றுவதற்கு பதிலா விழிப்புணர்வோட ஒரு பதில சொல்ல முடியும். அது அந்த உறவையே மாற்றும்.
அப்போ இது மத்தவங்களுக்காக பொறுத்து போறதில்ல, நம்மளோட உணர்ச்சிகளுக்கு நாமளே பொறுப்பேத்துக்கிறது. மத்தவங்க என்ன செஞ்சாலும் நம்மளோட உள் அமைதி நம்ம கையில தான் இருக்குங்கிற மாதிரி.
சரியா சொன்னீங்க.
இது சந்தோஷத்தை தேடுறதில்ல. ஏன்னா சந்தோஷம்ங்கிறது வெளி சூழ்நிலைகளை பொறுத்தது. ஆனா உள் அமைதி அப்படி இல்ல. அது நல்லது கெட்டதுன்னு மனசு போடுற லேபிள்களுக்கு அப்பாற்பட்டது.
ஆக நாம இன்னைக்கு பேசுனதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். நம்மளோட சிந்திக்கிற மனசு நடைமுறை வாழ்க்கைக்கு ரொம்ப உபயோகமான ஒரு கருவி.
ஆமா, அது ஒரு கருவிதான்.
ஆனா அது நம்ம எஜமானா மாறி நம்மள கடந்த காலம் எதிர்காலங்கிற ஒரு கற்பனையான சிறைக்குள்ள அடைச்சு வச்சிருக்கு.
அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு வழி இன்னும் அதிகமா சிந்திக்கிறது இல்ல, விழிப்புணர்வா இருக்கிறது தான். நம்ம எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் ஒரு மௌனமான சாட்சியா நின்னு கவனிக்கிறது மூலமா நாம நமக்குள் ஆழமா இருக்கிற அந்த உண்மையான சுயத்துடன் இணைய முடியும்.
அந்த சுயத்துடன்.
அது இங்க இந்த நிகழ்கணத்துல தான் இருக்கு.
இது கேட்க ரொம்ப எளிமையான விஷயமா இருந்தாலும் வாழ்க்கைய மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கருத்து. சரி, இதையெல்லாம் கேட்ட உங்களுக்கு ஒரு கடைசி சிந்தனை. இந்த நிகழ்கணத்தை இது இப்போ எப்படி இருக்கோ அப்படியே கொஞ்சம் கூட மாத்த நினைக்காம, இதுலேந்து தப்பிக்க நினைக்காம உங்களால முழுசா ஏத்துக்க முடிஞ்சா கவலைப்படுறதுக்கு வேற என்னதான் பாக்கி இருக்கும்? இந்த அமைதியான சத்சங்கத்தை முழு மனதுடன் கேட்ட உங்கள் அனைவருக்கும் ஆன்மீக ஹிருதயம் சார்பாக என் அன்பும் நன்றியும். இது கேட்பதற்கான குரல் அல்ல, இப்போதைய தருணத்தை நினைவூட்டும் அமைதி.
வணக்கம். இது உங்கள் ஆன்மீக ஹிருதயம். இப்போது எதையும் செய்ய வேண்டாம், எதையும் மாற்ற வேண்டாம். இந்த கணத்தில் அமைதியாக இருக்க அனுமதியுங்கள். உங்கள் மூச்சை கவனியுங்கள். மாற்ற முயல வேண்டாம். மூச்சு வருவதையும் போவதையும் அமைதியாக கவனியுங்கள். இந்த கணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. கடந்த காலமும் எதிர்காலமும் இப்போது இல்லை. இப்போது இருப்பதையே உணருங்கள். எண்ணங்கள் வந்தால் எதிர்க்க வேண்டாம். அவை வர, அவை போக அனுமதியுங்கள். நீ எண்ணம் அல்ல, நீ மூச்சும் அல்ல. நீ இதை கவனிக்கும் அமைதியான இருப்பு. இந்த அமைதியில் ஏதாவது செய்ய வேண்டுமா? எங்காவது செல்ல வேண்டுமா? இப்போதே எல்லாம் நிறைவாக உள்ளது.
இந்த அமைதியில் சில கணங்கள் நீங்களே தங்கியிருங்கள். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.